வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே அத்தியாயம் இருபத்தி ஆறு. ஓடி வந்து ஆர்வத்துடன் முத்தமிட்டுச் சென்ற கடல் அலைகளில் குதூகலத்துடன் விளையாடிக் கொண்டிருந்தாள் கயல்விழி. அன்றைய இரவை நினைத்து ஏற்பட்ட பயம் ஆர்ப்பரிக்கும் இரைச்சலுடன் விரிந்திருந்த கடற்கரையை பார்த்தவுடன் ஓடி ஒளிந்து கொண்டது. சிறு குழந்தையாய் ஓடிச் சென்று அலையில் நின்றவளின் பின்னாலேயே புன்னகையுடன் நகர்ந்தான் நிரஞ்சன். வாவ் மாமு, எவ்வளவு அழகு! கண்களை விரித்து கைகளை கன்னத்தில் வைத்து ஆச்சரியப்பட்டவளின் புறம் அதைவிட ஆச்சரியத்துடன் திரும்பியது அவனது பார்வை. ஹே, என்ன சொன்ன? இரு கைகளையும் பேண்ட் பாக்கெட்டில் விட்டபடி அவளை திரும்பி பார்த்தவன் நிச்சயம் வசீகரன்தான். சட்டென்று நாக்கை கடித்து கொண்டவளுக்கு அப்பொழுதுதான் உரைத்தது அவனை மாமு என்று அழைத்தது. எப்படி அந்த அழைப்பு அவள் வாயிலிருந்து வந்தது என்று அவளுக்கே தெரியாது. சிறுவயதில் ஒரு திரைப்படம் பார்க்கும்போது அதில் நாயகி கணவனை மாமு என்றுதான் அழைப்பாள். அன்றிலிருந்தே இந்த மாமு என்ற அழைப்பின் மேல் அவளுக்குள் ஒரு பெரும் மயக்கம். நிறைய நேரங்களில் கணவனை மனதிற்குள் மாமு என்று அழைத்திருக்கிறாள். நேரில் அவன் முகம் பார்த்து அழைக்க ஒரு வெட்கம், தயக்கம். ஒன்றுமில்லையே. தடுமாறியவளை அவன் கண்டு கொண்டான். நோ, நீ என்னை வேற மாதிரி கூப்பிட்ட, என்னன்னு சொல்லு. விடாப்பிடியாய் வற்புறுத்தியவனை தலையை சரித்து குறுகுருவென நோக்கியவள், சொல்ல முடியாதுடா மாமு. கண் சிமிட்டி கூறிவிட்டு ஓட பார்க்க, நில்லுடி. எட்டி கரத்தை பற்றி கொண்ட நொடி ஒரு பெரிய அலை வந்து இருவரையும் நனைக்க, தடுமாறியவளின் இடையை பற்றி தன்னோடு இறுக்கிக் கொண்டவனும் சேர்ந்து முழுதாக நனைந்தான். இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். அவர்களது விளையாட்டிற்கு பஞ்சமே இருக்கவில்லை. சிறு பிள்ளையாய் குதித்து ஆர்ப்பரித்தவளுக்கு இணையாக இவனும் விளையாடினான். அலை வந்து நனைக்கும் போதெல்லாம் கட்டிக்கொண்ட அவர்களது நெருக்கத்தை கரையில் நின்ற ஒருவன் பொறாமையுடன் பார்த்து கொண்டிருந்தான். அவனது பார்வை திரும்பி தன்னருகில் நின்றிருந்த மனைவியின் மேல் படிந்தது. தேனிலவுக்கு வந்த புது ஜோடிகளைப் போலவா அவள் இருந்தாள்? ஏதோ ஆராய்ச்சிக்கு வந்த மாணவியைப் போல் தூரத்தில் தெரிந்த மேகத்தை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். ஹம், கொடுத்து வச்சவன். திடீரென்று யுவராஜ் விட்ட பெருமூச்சில் திரும்பி பார்த்தாள் அனன்யா. யாரு கொடுத்து வச்சவன்? வேற யாரு, நிரஞ்சன் தான். எவ்வளவு ஹாப்பியா பொண்டாட்டி கூட விளையாடிட்டு இருக்கிறான் பாரு. உங்களுக்கும் வேணும்னா போய் விளையாட வேண்டியது தானே, யார் தடுத்தா? நாம ஹனிமூன் வந்திருக்கிறோம். தனியா விளையாடணும்னா நான் சென்னை பெசன்ட் நகர் பீச்லேயே விளையாடியிருப்பேன். உன்னை கூட்டிட்டு இங்கே எதுக்கு வரணும்? ஆழமாக அவள் விழிகளையே ஊடுருவிய பார்வை என்ன சொல்ல வருகிறது என்பதை அவளுக்கு தெரிவிக்காமலாயிருக்கும். அட்சரம் பிசகாமல் அவனது ஆசையை, காதலை அது வெளிப்படுத்திவிட அவளோ இமைக்க மறந்து அவனையே நோக்கினாள். இது, இந்த பார்வை அன்று பார்ட்டியில் பாடல் பாடும்போது அவன் பார்த்த அதே பார்வை. அதன் பிறகும் கூட பல நேரங்களில் அவளை விடாமல் தொடர்ந்த இந்த பார்வை இதயத்தை சுகமாய் எதுவோ ஒன்று தாக்கிச் செல்ல உறைந்து போய் நின்றிருந்தாள் அனன்யா.
ஹே கைஸ், நீங்களும் வாங்க விளையாடலாம். நிரஞ்சன் திரும்பி பார்த்து அழைக்க, நீயே விளையாடுடா. சற்று கடுப்புடன் ஒலித்த கணவனின் குரலை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வெகுவாய் ஆசைப்பட்ட பொம்மை தனக்கு கிடைக்காமல் இன்னொரு குழந்தைக்கு கிடைத்தால் அந்த குழந்தை ஏங்கி போய் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு நின்றிருக்குமே, அப்படித்தான் நின்றிருந்தான் யுவராஜ். ஏனோ சிரிப்புதான் வந்தது அனன்யாவிற்கு. தன்னுடன் கணவன் விளையாட விரும்புகிறான், தெளிவாக புரிந்தது. கீழுதடை லேசாக கடித்து கொண்டவளின் பார்வை கணவனையேதான் மொய்த்தது. ஏன் விளையாடலாமே? திரும்பி மனைவியை பார்த்தவன் என்ற சலிப்புடன் திரும்பிக் கொள்ள, உன்னை தனியா ஒன்னும் விளையாட சொல்லல. மெல்ல வார்த்தைகளை உதிர்த்தவளின் பார்வை அவன் பார்வையை சந்திக்காமல் தடுமாறியது. மனைவி கூறுவதின் அர்த்தம் புரிபட, ஹே ரியலி? அவனுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. எதுவும் பேசாமல் தடுமாறியபடி அவள் நிற்க, அதன் பிறகு அவன் தாமதிக்கவில்லை. மனைவியின் கையை பற்றி கொண்டு கடலுக்குள் இழுத்து சென்று விட்டான். என்னடா பண்ற? சிறு கூச்சலுடன் பதறியவளின் குரலை அவன் எங்கே கேட்டான்? ஒரு பெரிய அலை இருவரையும் அடித்து கீழே தள்ள ஒருவர் மேல் ஒருவர் விழுந்து புரண்டு தடுமாறி எழுந்து நின்றனர். இருவருக்கும் கிடைத்த முதல் நெருக்கம் அல்லவா? இருவருக்குமே தயக்கம், தடுமாற்றம். மீண்டும் ஒரு அலை வந்து அடிக்க இம்முறை சுதாரித்து கொண்டு அவள் இடையை பற்றி கீழே விழாமல் பிடித்து கொண்டான். விழுந்து விடுவோமோ என்ற பயத்தில் விழிகளை மூடி அவன் சட்டையை இறுக பிடித்து கொண்டிருந்தாள் அவள். மேனி முழுவதும் நனைந்திருக்க முகத்திலும் கூந்தலிலும் ஒட்டிக்கொண்டிருந்த நீர்த்துளிகள் மோகமாய் கண் சிமிட்டி அவனை அழைத்து வைக்க, ஒரு நொடி அவளை முழுதாய் ரசித்தவன் பெண்ணவளின் முகம் நோக்கி குனிந்தான். பின்னணியில் ஆதவன் மஞ்சள் வண்ணமாய் தகதகத்து கொண்டிருந்தான். விழிமூடி நின்றவளின் நிலைவேறு அவனுக்கு சாதகமாக போய்விட்டது. காரிகை நின்ற நிலையில் மயக்கம் கொண்டு இதழ் நோக்கி குனிந்தவனின் உதடுகள் கொஞ்சம் நகர்ந்தாலும் தன் இணையை கட்டிக்கொள்ளும் என்ற நிலை. சரியாக அந்நேரம் அலை வந்து அடிக்க பெண்ணவளின் அருகாமையில் கிறங்கி நின்றவன் சுதாரிக்க முடியாமல் தடுமாறி விழ, உடன் அவனவளும் அவன் மேலேயே விழ, இருவரின் தேகங்களும் எங்கெங்கு உரசிக்கொண்டது என்று இருவருக்குமே தெரியவில்லை. பதறி விலகியவள் கரையில் சென்று நின்று கொண்டாள். கடல் நீரையும் மீறி அவன் கரங்கள் பட்ட இடங்கள் தீயாய் சுடுவதைப் போல் ஒரு எண்ணம் அவளுக்குள். எதேச்சையான தொடுகைதான். இவ்வளவு காலம் தள்ளி நின்று முள்ளாய் சிறுசிறுத்தவன் இப்பொழுது அளித்த நெருக்கம் என்னவோ தெரியவில்லை. தத்தளித்து தடுமாறியது மனம். அவனுக்குமே அதே நிலைதான். சிகையை அழுத்தமாக கோதிக்கொண்டவனின் உணர்வுகள் பெண்ணவளை நோக்கி பாய்ந்தது. சற்று முன் மேலே விழுந்து புரண்ட பெண்மையின் அங்கங்கள், அதன் மென்மைகள், அதை அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. நிரஞ்சன் கயல்விழி விளையாடி முடித்துவிட்டு வர நால்வரும் ரெசார்ட்டை நோக்கி நடந்தனர். நால்வருக்குள்ளுமே மௌனம்தான். புதிதாக அறிமுகமான உணர்வுகளை எண்ணி எண்ணி அசை போட்டு கொண்டது அவர்களது இதயம். யுவராஜின் உதடுகள் மட்டும் ஏதோ ஒரு பாடலை மெலிதாக முணுமுணுத்து கொண்டு வந்தது. அருகில் நடந்து வந்து கொண்டிருந்த அனன்யாவின் காதில் அது விழுந்தாலும் என்ன பாடல் என்று தெரியவில்லை. அவளுக்குத்தான் தெரியவில்லை. ஆனால் சற்று தள்ளி நடந்து வந்து கொண்டிருந்த கயல்விழி அது என்ன பாடல் என்பதை கண்டுபிடித்து விட்டாள். ஆகாய வெண்ணிலாவே தரை மீது வந்ததேனோ, அழகான ஆடை சூடி அரங்கேறும் வேலைதானோ. இமை சிமிட்டி குறும்புச் சிரிப்புடன் அவள் பாட திரும்பி தாராளமாக புன்னகை.
மலர் சூடும் கூந்தலே மழைக்கால மேகமாயாட, உறவாடும் விழிகளே இரு வெள்ளி மீன்களாயாட என அடுத்த வரிகளை பாட வழக்கம் போல் நிரஞ்சனும் அனன்யாவும் திடீரென்று ஒலித்த பாட்டு கச்சேரியில் கே என விழித்தனர். அனன்யா அக்காவுக்கு டெடிகேட் பண்றீங்களா? யாரும் அறியாமல் கிசுகிசுப்பாக அவள் வினவ, ஹம் உனக்கு புரியுது, என் பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குதே. ஏக்க பெருமூச்சு அவனிடம். Don't worry அண்ணா, சீக்கிரமே சக்சஸ் ஆகிடும். இருவரும் குசுகுசுவென பேசிக்கொண்டிருக்க, உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே இல்லையா? எப்ப பாரு ஏதாவது ஒரு பாட்டை பாடிக்கிட்டு. நிரஞ்சனின் குரல் வர இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். உனக்கென்னடா வந்துச்சு, நாங்க அண்ணன் தங்கச்சி பாடுறோம். என்னமோ பண்ணி தொலைங்க. அறை வந்துவிட நிரஞ்சன் கூறிவிட்டு உள்ளே நுழைந்தான். அவனைத் தொடர்ந்து கயல்விழியும் சென்றுவிட மற்ற இருவரும் தங்களது அறையை நோக்கி நடந்தனர். அவன் பாடிய பாடல் அவள் மனதோரம் ஒரு குறுகுறுப்பை ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. கடல் நீரின் உப்பு மேனியெங்கும் சங்கடத்தை தர அறைக்குள் வந்தவுடனேயே குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள் அனன்யா. ஒரு பெருமூச்சுடன் பால்கனி பக்கம் நகர்ந்தவனின் மனம் முழுவதும் மனைவியின் எண்ணங்கள்தான். கணவனாய் மோகம் கொண்டு அவளை நெருங்கச் சொல்லி காமம் வற்புறுத்தினாலும் மனைவியின் உணர்வுகளை புரிந்த காதலனாய் தள்ளி நின்று அவளுக்கு அவகாசம் கொடுக்கும்படி வற்புறுத்தியது காதல். அவள் குளித்துவிட்டு வெளியே வந்த அரவம் கேட்டது. திரும்பி பார்க்காமல் அப்படியே நின்றிருந்தான். குளிக்கலையா? அவளது குரலில் ம் என்று மட்டும் தலையாட்டியவன் குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். கணவனின் பார்வை, பேச்சு, செய்கை என அனைத்துமே அவளுக்கு வித்தியாசமாக இருந்தது. அவள் சந்தித்த யுவராஜிற்கு அவளிடம் எரிந்து விழ மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த யுவராஜோ மென்மையாக பேசுகிறான். அவளுடன் கடலில் இணைந்து விளையாட விரும்புகிறான். முகம் பார்த்து ரசனையுடன் பாடலை முணுமுணுக்கிறான். Something different. தலையாட்டி கொண்டவள் கூந்தலை உலர வைக்க ஆரம்பித்தாள். இருக்கும் அலுப்பில் யாருக்குமே வெளியே சென்று இரவு உணவை உண்ண ஆசையில்லை. இரு ஜோடிகளும் அறைக்கே உணவை தருவித்து சாப்பிட்டு விட்டனர். Good night. கட்டிலில் சென்று விழுந்தவனுக்கு ஒரு குட் நைட்டை உதிர்த்துவிட்டு சோபாவில் தஞ்சம் புகுந்தாள் அனன்யா. தலையை மட்டும் திருப்பி பார்த்தவன் ஒன்றும் பேசவில்லை. அமைதியாக கண்களை மூடிக்கொண்டான். பேபி, கதவை திற, உடம்பெல்லாம் அரிக்குதுடி, இன்னும் எவ்வளவு நேரம்தான் குளிப்ப? குளியலறைக்குள் நுழைந்து முழுதாக ஐந்து நிமிடங்கள் கூட முடிந்திருக்காது. வெளியே நின்று கதவை தட்டி கொண்டிருந்தான் நிரஞ்சன். இப்போத்தானே உள்ளே வந்தேன் ரஞ்சன், இன்னும் நான் குளிக்கவே இல்லை. அப்பொழுதுதான் ஆடைகளை களைந்து குளிக்க தயாரியாகவள் உள்ளிருந்து குரல் கொடுத்தாள். அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆ, கதவை திறடி, உடம்பு என்னமோ பண்ணுது, கடல் தண்ணி ஒத்துக்கல போல, திறடி. கணவனது அலறலில் என்னவோ ஏதோ என்று பயந்து போனவள் அங்கிருந்த பூந்துவாலையை எடுத்து மார்பில் முடிந்து கொண்டு அவசரமாக கதவை திறந்து எட்டி பார்த்தாள். அவள் எட்டி பார்த்தது மட்டும்தான் தெரியும். அதிரடியாக அவளை தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்திருந்தான் அந்த கள்வன். ஐயோ, என்ன பண்றீங்க? பதறியவள் சுவரோடு ஒண்டிக்கொள்ள கரங்களோ இறுக்கமாக பூந்துவாலையை பற்றி கொண்டது.
சேர்ந்து குளிக்கலாம் வான்னா நீ வரவா போற? அதுக்குத்தான் அதிரடியா உள்ளே வந்துட்டேன் கூறியவன் சட்டையை கழட்டினான். கடவுளே, ஷர்ட்டை எதுக்கு கழட்டுறீங்க? பதறிப்போய் திரும்பி நின்று கொண்டாள் அவள். எதுக்கு கழட்டுவாங்க? குளிக்கத்தான். ஷவரை திறந்து விட்டவனின் கரங்கள் சுவற்றோடு திரும்பி நின்றிருந்தவளின் வயிற்றை பற்றி இழுத்து ஷவருக்கு அடியில் நிறுத்தியது. சில்லென்று உடல் முழுவதும் பரவிய குளிர்ந்த நீரோ இல்லை வெம்மையாக தோளில் உணர்ந்த கணவனின் மூச்சுக்காற்றோ ஏதோ ஒன்று அவளை தாக்கியிருக்க வேண்டும். பலமாய் மூச்சு வாங்கியது. விடுங்க ரஞ்சன். பேசத்தான் நினைத்தாள். ஆனால் பேச்சுதான் வரவில்லை. இனி விடுறதா இல்லை. அவனது உதடுகள் வெற்று முதுகில் ஊர்ந்தது. வயிற்றில் பதிந்திருந்த கரமும் வெற்று முதுகில் ஊர்ந்த உதடுகளும் காரிகையின் உணர்வுகளை மெல்ல மெல்ல தட்டி எழுப்ப சுகமாக விழிகளை மூடிக்கொண்டிருந்தவளுக்குள் ஒரு குரல். ஐயோ, இது வலிக்கும், வேண்டாம். தோழிகளின் அந்தரங்க உரையாடல்கள், காணொலியில் எதேச்சையாக கண்ட காட்சிகள் என ஊர்வலம் போக மனதிற்குள் பயப்பந்து உருள ஆரம்பித்தது. வெகு சிரமப்பட்டு விலகியவளை சிரமமே இல்லாமல் மீண்டும் கட்டுக்குள் கொண்டு வந்தான் அந்த மருத்துவன். வேண்டாம். ஏன்? தன்னை நோக்கி நின்றிருந்தவளின் கழுத்து வளைவில் ஊர்ந்தது அந்த பொல்லாத உதடுகள். தனக்கு ஆதரவாயிருந்த அந்த ஒற்றை ஆடையையும் விலக்க பார்த்த அந்த முரட்டுக்கரங்களை சமாளிப்பதற்குள் அவளுக்கு போதும் போதும் என்றாகிவிட்டது. எனக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். எப்படியோ சொல்லி முடித்திருந்தாள். Do you love me? சம்பந்தமே இல்லாமல் அவன் வினா எழுப்ப, ஆமா, ஆனால் அதற்கு மேல் அவளை பேச விடாமல் குவிந்த இதழ்களில் ஒற்றை விரல் வைத்து தடுத்தவன், பேபி you love me, நானும் உன்னை காதலிக்கிறேன், இதுக்கு மேலே எதுக்கு டைம் வேணும்? உன் மாமு பாவம் இல்லையா? Please D. தாம்பத்திய பாடத்தை படிக்க வெட்கமே இல்லாமல் கெஞ்சிய கணவனைக் கண்டு இதயம் பிசைந்தது. ஆனால் மனமோ தாம்பத்தியத்தை பற்றி தப்பும் தவறுமாக படம் போட்டு காட்டி மிரட்டியது. ப்ளீஸ். தவித்து தடுமாறி மருண்ட விழிகளை விரித்து அவள் போடும் ப்ளீஸில் அப்படி என்னதான் மாயம் இருக்கிறதோ தெரியவில்லை. அவன் உணர்வுகள் வாலை சுருட்டி கொண்டு அவளை வற்புறுத்தாமல் விலகிவிடுகிறது. Control yourself Niranjan, she needs time. காதல் கொண்ட இதயம் எடுத்துரைக்க விலகத்தான் நினைத்தான். நிமிர்ந்த பார்வையில் துடிக்கும் அவள் இதழ்கள் வந்து விழ விலகப் போனவன் மீண்டும் அணைத்தான். உனக்காக விரதம் இருக்கிறேனே, எனக்கு கிஃப்ட் இல்லையா? என்ன? எனக்கு ஸ்ட்ராபெரி வேணும். வாட்? அதுக்கு நான் எங்கே போறது? அவள் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே கணவனின் பார்வை மேய்ந்த இடம் அவன் எதை கேட்கிறான் என்பதை உணர்த்த, ஓ காட், விழிகள் அதிர்ந்து விரிந்தன. பின்னால் நகரப் போனவளின் இடை பற்றி நிறுத்தியவன், எங்கேயும் போக வேண்டாம், அதுதான் இங்கே கொட்டி கிடக்குதே மயக்கமாக உரைத்தவன் அவள் முகம் நோக்கி குனிய, ஆவலுடன் விழிமூடி கிறங்கி நிற்க வேண்டிய பெண்மையோ பயந்து விலகியது. இரு உதடுகளும் பின்னிக்கொள்ளும் நெருக்கத்தில் முகத்தை திருப்பியவள் ப்ளீஸ் என்றாள். கணவன் கேட்பதை கொடுக்க முடியாத நிலையில் இருக்கிறோமே. கழிவிறக்கத்தில் விழிகளில் கண்ணீர் மூண்டுவிட்டது. நல்லவேளை அதை அவன் கவனிக்கவில்லை. கவனித்திருந்தால் மனம் உடைந்து போயிருப்பான். மனைவிக்கு பிடிக்கவில்லை. மனம் உரைக்க சட்டென்று விலகிவிட்டான் தான். இருந்தாலும் இதயம் முழுதும் பரவிய ஏமாற்றத்தை என்ன முயன்றும் அவனால் தவிர்க்க முடியவில்லை. அப்படி என்ன தயக்கம்? லேசாக எட்டி பார்த்த கோபத்தை, அவ சின்ன பொண்ணுதானே, மேபி பயமா இருக்கும், மெல்ல மெல்லத்தான் நெருங்கணும். காதல் கொண்ட மனம் போக்கியடித்து விட்டது.
சட்டென்று வெளியேறிவிட்டான். குளியலறை என்றும் பார்க்காமல் மடிந்து அமர்ந்தவளுக்குத்தான் அழுகை அழுகையாய் வந்தது. திருமண வாழ்க்கைக்கு தகுதியே இல்லாதவள் நான். இப்படி பயந்து பயந்து அவருடைய உணர்வுகளை ஒவ்வொரு முறையும் கொன்று கொண்டிருக்கிறோம். இந்த திருமணத்தை செய்திருக்கவே கூடாது. என்னால் அவருக்குத்தான் வேதனை. காதல் கொண்ட பெண்மனம் தன்னவனின் உணர்வுகளை எண்ணி துடித்தது. ஆசையாக வந்த கணவன் ஏமாற்றத்துடன் முகம் சுருங்கி வெளியே சென்ற தோற்றமே மீண்டும் மீண்டும் நிழலாட கண்களில் கண்ணீர் மட்டும் நிற்காமல் வழிந்தது. வெகுநேரம் அழுகையில் கரைந்தவள் எப்படியோ தன்னை தேற்றிக்கொண்டு வெளியே வந்தபோது நிரஞ்சன் பால்கனியில் இருந்தான். தன் உணர்வுகளை அவன் கட்டுப்படுத்த போராடுவதை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. எல்லாம் உன்னால்தான் மனசாட்சி குற்றம் சாட்ட ஓய்ந்து போய் படுக்கையில் சாய்ந்தாள். மனைவிக்காக உணவை தருவித்து பெயருக்கு சாப்பிட்டாலும் தன் முகம் பார்க்காமல் தவிர்த்த கணவனின் மனநிலை அவளுக்கு புரிவதாய். அவனும் என்னதான் செய்வான்? அவளுக்கு அவகாசம் வேண்டும் என மனம் உரைத்தாலும் ஏமாற்றமும் ஏக்கமும் சிறு கோபத்தை மனதின் ஒரு சின்ன மூலையில் பதுக்கித்தான் வைத்திருந்தது. சிறு கங்காய் தோன்றும் கோபத்தை அப்பொழுதே அழித்துவிட்டால் பின்னாளில் பெருநெருப்பாய் கொழுந்து விரியும் வாய்ப்பை அழித்து விடலாம். மெத்த படித்த அந்த மருத்துவனுக்கு அது தெரியவில்லை போலும். அப்பொழுதே மனைவியிடம் கோபத்தை காட்டியிருந்தால் அது அத்தோடு முடிந்திருக்கும். அவள் வருத்தப்படக்கூடாது என்று அவன் ஒளித்து வைத்த கோபம் பெரும் எரிமலையாய் சீரும்போது அதை அவள் தாங்க மாட்டாள் என்பதை உணராமல் போய்விட்டான். தொடரும்.